சார், நம்ம தாலிக்கு நீங்க இவ்வளோ சிறப்புகள் சொல்றீங்க. ஆனா இந்த தாலியே போடாத சில சமூகத்தினர்லாம் இருக்காங்க. சில சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து சில கேஸ்டை சேர்ந்தவங்க அவங்களுக்கு தாலியே இல்லைன்னெல்லாம் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரியும் இருக்கு. ஃபாரின்லலாம் பார்த்தீங்கன்னா தாலியே இல்லை. ஸோ அதை பத்தின உங்க கருத்துக்கள் தான் என்ன சார் சொல்லுங்க.
பொதுவாக தாலிக்கு ஒரு இம்பார்ட்டன்ங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் தான் அதுக்குரிய மிகப்பெரிய ஒரு வழக்கம்ங்கிறது இருந்துட்டு வருது. அது எதனால் அப்படின்னா, கலாச்சாரம் அப்படிங்கிறது உலகத்திலே தலை சிறந்து இருக்கிறதாகவும் ஒருவனுக்கு ஒருத்திங்கிற வாழ்க்கையும் அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் மோதிரம் மாற்றிக்கிறாங்க. அதுக்காக அவங்க பல பேரோட அவங்க தொடர்பு வச்சுக்கிறது இல்லை. அன்பு மரியாதை ஒருத்தர் மேலே செலுத்தணுங்கிறப்ப அது ஏதாவது ஒரு வகையில் நம்ம உடலோடு இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம பகுதிகளில் வந்து மாங்கல்யத்தை வந்து நெஞ்சிலையும், அவங்க வெளிநாடுகளில் வந்து அந்த மோதிர விரல்லையும் அவங்க போட்டுக்கிறாங்க. அது இரண்டுலையுமே கூட வந்து உங்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது. அதாவது நெஞ்சில் இருக்க மாங்கல்யத்துக்கும் அதே நேரம் மோதிர விரலில் வந்து அக்கு பஞ்சர், அதாவது அந்த அக்கு புள்ளிகள் அங்கே இருக்குது. அதனால தான் அவங்களும் அதை பயன்படுத்துகிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு நோய்க்கான மருந்து ஒவ்வொரு விதமாக தான் இருக்குது. அது மாதிரி நம்ம நாட்டு வழக்கம் இது, வெளிநாட்டு வழக்கங்கிறது இது. அதனால் எதுவுமே இல்லாமல் பண்ணக்கூடிய கலாச்சாரம் கொண்டவர்களும் நம்ம நாட்டிலே நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து அன்பு, மதிப்பு, மரியாதை, ஒருவருக்கு ஒருத்தி என்கிற வாழ்க்கை முறை அப்படிங்கிறது தான் வந்து கலாச்சாரம். இந்த கலாச்சாரம் நிலை பெறணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்மளோட கல்ச்சரில் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தைரியத்தையும் தன்னம்பிக்கை தரதுக்காக தான் அந்த திருமாங்கல்யத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. இது கட்டாயம் அணியணும் அப்படின்னு நம்ம வற்புறுத்த முடியாது. ஆனால் பெண்கள்கள் தங்களை வந்து காப்பாற்றி கொள்வதற்காக அதை வந்து உருவாக்குனது. அது அவங்க தான் போற்றி பாதுகாக்கணும். நம்ம பகுத்தறிவுங்கிற ஒரு பேச்சில் நம்ம அந்த மாங்கல்யத்தை வந்து துறந்து இருக்கிறது வந்து நிறையா குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகளை கண்டிப்பாக ஏற்படுத்திடும். அதனால் நம்ம அந்த நாட்டில் அப்படி சாப்பிட்றாங்க, இந்த நாட்டில் இப்படி சாப்பிட்றாங்க அப்படின்னு ஒப்பிடுதலைங்கிறது தவறானது. அங்கே வந்து பிரெட் தின்னுட்டே இருப்பாங்க. அவங்களோட உணவு பழக்க வழக்கம், கழிவேற்ற முறைகள் வேறு மாதிரி இருக்கும். நம்மளோட நம்மளோட கல்ச்சர், நம்மளோட ஜாகிரபிக்கு ஏற்றபடி நம்ம நாட்டில் நமக்கான மருந்து, நமக்கான மாங்கல்யத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதை வந்து இந்த முறையான ப்ராப்பராக நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுங்கிறது வச்சுருக்கோம். அது வந்து நமக்கு ஒரு தக்க பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக தான் அறிந்து அவங்க வந்து பின்பற்றி இதுதான் நல்ல வழின்னு காட்டியிருக்காங்க. அதை பின்பற்றுறது தான் முறையானதாக இருக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா லவ்வில் பிரேக் பிரேக்கப் ஆகிறதும், இன்னைக்கு காலத்தில் கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணுறதும் ரொம்ப ஒரு சாதாரண ஒரு விஷயம் அப்படின்னு சில பெண்கள் பேசுகிறாங்க. ஸோ நான் நம்ம குடும்ப வாழ்க்கையில் இருக்கிற பெண்கள் நம்ம இப்படி தான் வாழணுங்கிற பெண்கள் வந்து அது மாதிரியான ஒரு டயலாக் கூட பேச மாட்டாங்க. அவங்க நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம கெடுத்துக்க கூடாது, ஒரு திருமணத்துக்கு மேலே போனாவே நான் அது பஞ்சாயத்தில் தான் முடியும் அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்தவங்க நம்ம பெரியவங்க சொன்னதையோ அல்லது ஆன்மீக ரீதியாக இந்த நாட்களில் மாங்கல்யத்தை மாற்றணும், இந்த நாட்களில் மாங்கல்யத்தை அணியணும், இந்த மாங்கல்யத்துன்னு இந்த மாதிரியான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது, இதை நம்ம ஃபாலோ பண்ணணும்னா அவங்க குடும்ப வாழ்க்கை மிக்க மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் அதை ஃபாலோ பண்ணுறது தான் நல்லது.